உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம். அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானக்குழு பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பசு பதி பசு பாசம், இது ஆகம விதி. ஆகமத்தில் வந்து சொல்லுவாங்க இதை. ஆகமம்னு சொன்னால் பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லலாம். ஆகமம் அப்படின்னா அதுக்கு வந்து இதை சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தா அப்படின்னா ஆ அப்படின்னா இறைவன், ஆ என்றால் ஆ அப்படின்னாலே வந்து இறைவன், சிவம், தலைவன் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஆ என்ன அப்படின்னாலே. அப்போது இந்த தலைவனை நோக்கி பதினா தலைவன், ஆ என்றால் சிவன், பதினாலும் சிவன், இறைவன், தலைவன் எப்படியெல்லாம் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தா இந்த பதி இறைவனை நோக்கி, இந்த சிவத்தை நோக்கி இந்த பசு, பசுங்கிறது வந்து உயிர், இந்த ஆன்மா, இந்த உயிர் வந்து அந்த பதியை நோக்கி, இறைவனை நோக்கி இது பயணம் பண்ணணும். ஆனால் இந்த அதை நோக்கி இப்போ பயணம் பண்ணுறதுக்கு இந்த பாசம், பதி பசு பாசங்கிறோங்க இல்லையா, அதில் வந்து அந்த பாசம் வந்து தடுக்குது. அப்போ இந்த பாசம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த பாசம் என்ன அப்படின்னு சொன்னால் அதுதான் மலங்கள், ஆன்ம மலம், கண்ம மலம், மாயமலம். அப்போது இந்த ஆன்ம மலம், கண்ம மலம், மாயமலம் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆணவம். அப்போ இந்த ஆணவம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்க்கணும். இந்த ஆணவம் எங்கிருந்து வருதுன்னா, இந்த உயிர் பிறக்குது இல்லைங்களா, அந்த உயிர் பிறக்கிற போதே அந்த உயிரோடு சேர்ந்து வர்றது தான் இந்த ஆணவம். இந்த ஆணவங்கிறது உயிரோடு சேர்ந்து வர்றது. அப்போ இந்த லௌகிக வாழ்க்கைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பதியை போய் அடையிறதுக்கு விடாமல் தடுக்கக்கூடிய இடத்துல எது இருக்குதுன்னா அந்த பாசம்தான் இருக்குது. அப்போ இந்த பசுங்கிற உயிரை பதிங்கிற இறைவன்கிட்ட விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய பொருள் எதுன்னா இந்த பாசம்தான். இந்த பாசம்தான் வந்து ஆன்ம மலம், கண்ம மலம், மாயமலம் அப்படிங்கிற இந்த லௌகீக வாழ்க்கைக்கு ஆணி வேறாக இருக்குது. இந்த மும்மலங்கள், மலனாலே குற்றம். அப்போ இந்த மலங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது இறைவனை அடைய முடியாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தடுப்பில் இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆணவத்தை விடணும். ஆணவம் ஆல்ரெடி நம்ம உயிரோடவே வந்து பிறக்கும்போது, இந்த உயிர் பிறக்கும்போது அது கூட இது சேர்ந்து பிறந்துருச்சு. அது எப்படி இருக்குதுன்னு இன்னும் நல்லா விளக்கமாக சொல்லணுன்னா, நெல் கூட உமி இருக்கிற மாதிரி, செம்பு கூட களும்பு இருக்கிற மாதிரி. செம்பு பாத்திரம் நெல்லில் பார்த்தீங்கன்னா நெல்லில் உமி கூடத்தானே வருது. அதுபோல் செம்பில் அப்படித்தான். செம்பு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா செம்பில் துரு கூடவே பிறக்கிற போதே சேர்ந்து அந்த அழுக்கும் சேர்ந்து பிறக்கும். களும்பு, துருவல்ல களும்பு, செம்பில் களிம்பு, இரும்புல தான் துரு பிடிக்கும். இரும்போடு சேர்ந்த துரு மாதிரி, செம்போடு சேர்ந்த களிம்பு மாதிரி, நெல்லோடு சேர்ந்த உமி மாதிரி இந்த மும்மலங்களும் இந்த உயிர் பிறக்கும் போதே வந்துடுது. அப்போ இதை களையிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற தேடுறது தான் மெய்ஞான பாதை, ஆன்மீக பாதை. அந்த இறைவனை அடையிறதுக்கு நம்ம வந்து இதுக்கு தடையாக இருக்குது. அந்த தடையை வந்து நீக்கி அந்த இறைவனை போய் எங்கிருந்து வந்தோமோ அங்கே அந்த இறைவனை நோக்கி பயணம் பண்ணணுன்னா இந்த ஆணவ மலம், கண்ம மலம், மாயமலம், ஆணவம், கண்மம், மாயை, இது மூணையுமே வந்து நம்ம களையிறதுக்கு உண்டான ஏற்பாட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு குருமார்களோட உதவியோட பற்றற்று, அதாவது எப்படி சொல்லணுன்னா அறநெறியோட, தர்ம சிந்தனையோட, எல்லா உயிர்களும் சமம்னு நினச்சி அந்த பாதையில் நம்ம பயணம் பண்ணும்போது இந்த மாயையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.